அருமை பெருமக்களே, நம்முடைய பரமஹம்ஸ நித்யானந்தர் நம்முடைய 293வது குருமகா சன்னிதானமாக பட்டம் ஏற்றிருக்கின்ற நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் நிச்சயமாக மதுரை ஆதீனத்தை எல்லா வகையிலும் உயர்த்துவார்.
ஆனந்தம் நித்யானந்தமே நித்யானந்தம் ஆனந்தமே நித்யானந்தம் ஆனந்தம் நித்யானந்தமே ஆனந்தம் ஆனந்தம் நாதன நித்யானந்தம் ஆனந்தம் ஆனந்தம் நித்யானந்தமே ஆனந்தம் ஆனந்தம் நித்யானந்தம் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்.
உங்கள் எல்லோர் முன்பும் அறிவிப்புகளை வெளியிட நினைக்கின்றேன். அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் மதுரை ஆதீனம் இன்டர்நேஷனல் ரிலிஜியஸ் ஆர்கனைசேஷன் அகில உலக ஆன்மீக இயக்கமாக நிறுவப்படும், அகில உலக ஆன்மீக இயக்கமாக மாறும் என்பதை உங்கள் எல்லோருக்கும் உறுதியாகவே அளிக்கின்றோம். உடனடியாக சன்னிதானத்தின் பாதங்களில் 1 கோடி ரூபாயை மதுரை ஆதீனத்தின் ஆன்மீக சமூக பணிகளுக்காக அர்ப்பணிக்கின்றோம். வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை ஆதீனம் 292வது குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு தங்க சிம்மாசனமும் தங்க பாதுகையும் தங்க கைக்கலகும் வழங்கப்படும். ஜூன் மாதம் முதல் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நடக்க இருக்கும் குரு பூஜையின் பொழுது 292வது குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு கனகாபிஷேகம் செய்யப்படும். உடனடியாக மதுரை ஆதீனத்தில் இன்றிலிருந்தே வருவோர் எல்லோருக்கும் அன்னதானம் செய்யப்படும். 24 மணி நேரமும் அன்னசாலை திறந்து மதுரை ஆதீனத்தின் மூலமாக அன்னதானம் நிகழத் துவங்கும். 3 ஆண்டுகளுக்குள்ளாகவே மதுரை ஆதீனத்திற்கு எல்லா விதமான பொருளாதார தேவைகள், சமூக தேவைகள், மதுரை ஆதீனத்தின் செயல்பாடுகள் நடப்பதற்கு தேவையான அனைத்துமே செய்து வைக்கப்படும். சில ஆண்டுகளுக்குள்ளாகவே மருத்துவக் கல்லூரியும் மதுரை ஆதீனத்திற்காக செய்து வைக்கப்படும். இவைகளையெல்லாம் உங்கள் எல்லோர் முன்பாகவும் அறிவிப்பாகவும் உறுதிமொழியாகவும் எடுத்துக்கொள்ளுகின்றேன்.